Coca Cola தொழிலாளர்களின் Coca Cola தொழிலாளர்களின் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம், கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். நிர்வாகமே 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 Coca Cola நிர்வாகமே, Coca Cola நிர்வாகமே, பேசி முடி பேசி முடி பேசி முடி பேசி முடி. ரெண்டு ஆண்டு காலமாக ரெண்டு ஆண்டு காலமாக ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை பேச முடியாமல் இருக்கின்ற, முடிக்க முடியாமல் இருக்கின்ற Coca Cola நிர்வாகமே, உடனடியாக பேசி முடி, உடனடியாக பேசி முடி. நிர்வாகமே நிர்வாகமே Coca Cola நிர்வாகமே, உடனே வழங்கு உடனே வழங்கு உடனே வழங்கு உடனே வழங்கு. ஒப்பந்தத்தில் வாக்குறுதி அளித்த ஒப்பந்தத்தில் வாக்குறுதி அளித்த போனஸ் தொகையை உடனே வழங்கு, போனஸ் தொகையை உடனே வழங்கு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சிஐடியு ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. நன்றி தோழர்களே.
உட்கார வச்சிருவேன் கூட பேசுவாரு. ஏன்னா Coca Cola நிர்வாகம் நடந்தா நினைச்சா என்ன வேணாலும் நடக்கும்ன்றது அவங்களுக்கு தைரியம். இந்த பகுதியில் இவர்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார்கள். அரசாங்கமும் சரி, இந்த பகுதியில் இருக்கிற இவங்க ஒரு கம்பெனியில ஒரு மாதிரி கொடுப்பாங்களா, இன்னொரு கம்பெனில ஒரு மாதிரி கொடுப்பாங்களா? நான் என்ன